Hi guys, welcome back to my channel. இன்றைக்கி நீங்கள் என்ன ரெசிபி பார்க்க போகிறீங்கன்னா ஆந்திரா ஸ்பெஷல் ரெசிபி என்னதுன்னா pesarattudosa. இந்த தோசை வந்து எதில் வந்து பச்சை பயிரில் செய்வாங்க. இது வந்து ரிச் ப்ரோட்டீன் நிறைந்திருக்கு. இந்த தோசையை எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நான் ஒரு கிளாஸ் அளவு பச்சை பயிர் சேர்த்துருக்கேன். இப்போ வந்து இந்த பயிரை இந்த பாத்திரத்தில் சேர்த்துக்கலாம். ஒரு கிளாஸ் டம்ளருக்கு ஆஃப் கிளாஸ் அளவு அரிசி எடுத்துக்கலாம். பச்சரிசி எடுத்துக்கலாம். ராவ் ரைஸு இதில் சேர்த்துக்கலாம். இப்போ உங்களுக்கு நிறைய பேர் வீட்டில் இருக்காங்க, அதிகமாக செய்யணும் அப்படின்னா 3 கிளாஸ் டம்ளருக்கு ஒரு கிளாஸ் அளவு பச்சரிசி சேர்த்துக்கலாம். இப்போ இதை நல்லா 3 தடவை நல்லா வாஷ் பண்ணி எடுத்து வச்சுட்டு ஒரு 7 மணி நேரம் நல்லா தண்ணி ஊற்றிட்டு ஊற வச்சு எடுத்து வச்சுக்கலாம். இப்போது அரைச்ச மாவில் சேர்க்கறதுக்கு தேவையான இன்க்ரீடியன்ட் பச்சை மிளகா, இஞ்சி, பூண்டு, நறுக்கிய ஒரு பொல்லாரி வெங்காயம், அதுக்கப்புறம் கேரட்டு, அப்புறம் வந்து கொத்தமல்லி, கருவேப்பிலை, இது எல்லாத்தையும் சேர்த்து நல்லா மிக்சியில் ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்து வச்சுக்கலாம். இப்போது தோசைக்கு தொட்டுக்கிற காரமான சட்னி ரெடி செஞ்சிடலாம். 2 பொல்லாரி வெங்காயம் இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்து வச்சுக்கலாம். 3 தக்காளி பழம் நல்லா வாஷ் பண்ணிவிட்டு கட் பண்ணி எடுத்து வச்சுக்கலாம். கூடவே 4-5 பூண்டு, ஒரு பிஞ்ச் புளி, காஞ்ச மிளகா 5-6 எடுத்துக்கலாம். இப்போ காரம் நீங்கள் குறைவாக சேர்த்துக்கிட்டிங்கன்னா குறைவாக எடுத்துக்கலாம், சேர்த்துக்கலாம். அதுக்கப்புறம் கொத்தமல்லி, கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். இது கூட துவரம்பருப்பு, உளுந்து கைப்பிடி சேர்த்துக்கலாம். இப்போது ஸ்டவ் ஆன் பண்ணிவிட்டு பேன் வச்சுக்கலாம் தாளிக்கிறதுக்கு. பேன் சூடானதும் தேவையான அளவு ஆயில் சேர்த்துட்டு, ஆயில் சூடானதும் கடுகு உளுந்து போட்டு நல்லா பொரிச்சு எடுத்துக்கலாம். கடுகு உளுந்து நல்லா பொன்னிறமாக வந்ததும் துவரம்பருப்பு உளுந்து சேர்த்து நல்லா பொன்னிறமாக வறுத்து எடுத்துக்கலாம். அடுப்பை கொஞ்சம் மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சுக்கலாம். பாருங்கள், பொன்னிறமாக ஆயிடுச்சுப்பா. இப்போது நம்ம 4-5 பூண்டு சேர்த்துக்கலாம். பூண்டு நல்லா வதங்கினதும் கொஞ்சமாக ஒரு பிஞ்ச் புளி சேர்த்துக்கலாம். புளி நல்லா வதங்கியாச்சு. இப்போ இது கூட காய்ந்த மிளகா சேர்த்துக்கலாம். காய்ந்த மிளகா நல்லா வதங்கினதும் எடுத்து வச்சுருக்க கொத்தமல்லி, கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். கருவேப்பிலை கொத்தமல்லி நல்லா வதங்கினதும் கட் பண்ணி வச்சுருக்க வெங்காயத்தை இது கூட சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா பச்சை வாசனை போகிற வரைக்கும் நல்லா வதக்கி விட்டுக்கலாம். பாருங்கள், இப்போ நல்லா ஓரளவுக்கு வதங்கியாச்சு. இப்போ கட் பண்ணி வச்சுருக்க தக்காளி பழத்தை இது கூட சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா வதக்கி விட்டுக்கலாம். பச்சை வாசனை போகிற வரைக்கும் நல்லா வதக்கி விட்டுக்கலாம். ஒரு பிஞ்ச் சால்ட் சேர்த்து வதக்கி விட்டுக்கலாம். பச்சை வாசனை போகிற வரைக்கும் நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இப்போ பாருங்கள், நல்லா வதங்கி வந்தாச்சு. இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு கொஞ்சம் ஆற விட்டுட்டு அதுக்கப்புறம் மிக்சியில் நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்து வச்சுக்கலாம். பாருங்கள், அரைச்சி எடுத்தாச்சு. சட்னி ரெடி. இதை வந்து எண்ணெய் ஊற்றி மறுபடியும் தாளிக்கணும்னு அவசியம் இல்லை. அப்படியே நம்ம உப்பு சேர்த்து சாப்பிட்டுக்கலாம். இப்போ வந்து உங்களுக்கு வந்து எண்ணெய் ஊற்றி தாளிக்கணும் இருந்தால் நீங்கள் தாளிச்சிக்கலாம். இப்போ வந்து மாவில் சேர்த்துக்கிறதுக்கு இன்க்ரீடியன்ஸ் வந்து நான் எடுத்து வச்சுருக்கேன் இல்லையா, இதை வந்து ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்து வச்சுக்கலாம்.
அரைக்கிறதுக்கு முன்னாடி மிக்சியில் அரை டீஸ்பூன் அளவு சோம்பு, அரை டீஸ்பூன் அளவு சீரகம் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக மிக்சியில் அரைச்சி எடுத்து வச்சுக்கலாம். பாருங்கள், இந்த மாதிரி அரைச்சி எடுத்துக்கலாம். பாருங்கள், 6 மணி நேரம் கழித்து நல்லா ஊறி வந்திருக்கு. இதை வந்து நான் மிக்சியில் ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்க போகிறேன். இப்போ நீங்கள் அதிகமாக சேர்த்துருந்தீங்கன்னா, இது பச்சை பயிறு ஊற போட்டிருந்தீங்கன்னா நீங்கள் கிரைண்டரில் அரைச்சி எடுத்துக்கலாம். நான் வந்து மிக்சியில் அரைச்சி எடுத்துக்க போகிறேன். பாருங்கள், நல்லா ஃபைனாக அரைச்சி எடுத்தாச்சு. இந்த அரைச்சி வச்சுருக்க மாவோட சேர்த்து இந்த வந்து ஃபைன் பேஸ்ட்டாக நான் அரைச்சி எடுத்து வச்சுருந்தேன் ஏற்கனவே. இதை வந்து நம்ம மாவில் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். எல்லாத்தையும் சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கலாம். அதுக்கப்புறம் தேவையான அளவு சால்ட் ஆட் பண்ணிவிட்டு தோசை ஊற்ற ரெடி பண்ணிடலாம். இப்போது ஸ்டவ் ஆன் பண்ணிவிட்டு தோசைக்குள்ளே வச்சுக்கலாம். தேவையான அளவு ஆயில் சேர்த்துக்கலாம். தவா நல்லா சூடானதும் லோ ஃப்ளேமில் வச்சுக்கலாம். இப்போது வந்து இந்த எண்ணெயை ஆனியனை வச்சு நல்லா சுற்றி விட்டுக்கலாம். அடுப்பை வந்து லைட்டாக மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு 2 கரண்டி ஊற்றி தோசை நல்லா சுற்றி விட்டுக்கலாம். பாருங்கள், இந்த மாதிரி சுற்றி விட்டுக்கலாம். தோசை ஊற்றிட்டு இது மேலே லைட்டாக நம்ம ஆயில் சேர்த்துக்கலாம். ஏன்னா நம்ம ஏற்கனவே இது கூட கேரட்டு, ஆனியன் எல்லாமே நம்ம பேஸ்ட்டாக சேர்த்துருக்கோம் பச்சையாக. அதனால் நல்லா எண்ணெய் ஊற்றினா தான் நல்லா வெந்து வரும். 2 நிமிஷத்துலேயே கொஞ்சம் வெந்துடும். அதனால் நீங்கள் வந்து இப்போ வேகிறதுக்கு மூடணும்னா நீங்கள் வந்து 2 நிமிஷம் மூடி எடுத்துக்கலாம், வெந்துடும். அதுக்கப்புறம் நம்ம திருப்பி போட்டுக்கலாம். பாருங்கள், அழகாக எடுக்க வருது. இப்படியே நம்ம திருப்பி சேர்த்துக்கலாம். திருப்பி போட்டுட்டு மறுபடியும் தேவையான அளவு ஆயில் சேர்த்துட்டு 2 நிமிஷம் நல்லா வெந்துடும். அதுக்கப்புறம் நம்ம திருப்பி போட்டுடலாம். பாருங்கள், நல்லா வெந்து வந்திருக்கு. இப்போ இதை வந்து ஃபோல்டு பண்ணிவிட்டு அப்படியே வேறு பாத்திரத்தில் மாற்றிக்கலாம். இதே மாதிரியே எல்லா தோசையும் நம்ம ஊற்றி எடுத்து வச்சுக்கலாம். ரொம்ப டேஸ்டியாக ருசியாக இருக்கும். வேறு ஒரு பாத்திரத்தில் மாற்றிக்கலாம். மறுபடியும் ஊற்றலாம். பாருங்கள், எண்ணெய் தேய்ச்சிட்டு 2 கரண்டி மாவு சேர்த்துட்டு நல்லா சுற்றி விட்டுக்கலாம் தோசை மாதிரி. மறுபடியும் இது மேலே நல்லா ஆயில் விட்டுக்கலாம். அதுக்கப்புறம் நல்லா 2 நிமிஷம் வேக விட்டுடலாம். 2 நிமிஷம் ஆயாச்சு வெந்து. பாருங்கள், இப்போ வந்து இதை திருப்பி போட்டுக்கலாம். திருப்பி போட்டு லைட்டாக ஆயில் சேர்த்துக்கலாம். பாருங்கள், 2 நிமிஷம் ஆயாச்சு. இப்போ நல்லா வெந்திருக்கு. இப்போ இதை வந்து நல்லா ஃபோல்டு பண்ணிவிட்டு வேறு ஒரு பாத்திரத்தில் மாற்றிக்கலாம். இதே மாதிரியே எல்லா தோசையும் சுட்டு எடுத்துடலாம். இதில் எப்படி 6 தோசை வரும். இப்போ வந்து தோசையும் சட்னியும் தயாராகிடுச்சு. இப்போ வந்து நம்ம இது எப்படி இருக்குன்னு டேஸ்ட் பண்ணி சாப்பிட்டு பார்த்துடலாம். ரொம்ப ருசியாக டேஸ்டியாக இருக்குது. நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். இதில் ரொம்ப ரிச் நிறைந்த தோசை. அதனால் இது வந்து பெரியவங்களேருந்து குழந்தை வரைக்கும் நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. பிரேக்ஃபாஸ்ட்டும் சாப்பிட்லாம், டின்னரும் சாப்பிட்லாம். நீங்களும் வீட்டில் இந்த ரெசிப்பியை ட்ரை பண்ணி பாருங்கள். எப்படி இருக்குன்னு ஃபீட்பேக் கொடுங்க. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் மறக்காமல் லைக், ஷேர், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிவிடுங்க.